ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Bigg Boss season 7 முடியுது அப்படின்னு சொன்னாலே ரெண்டு நியூ சீரியல்ஸ் வந்து வரப்போகுது. ஸோ அதை தொடர்ந்து ஒரு பெரிய டைம் சேஞ்ச் வந்து விஜய் டிவியில் இருக்கும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம். எஸ், பிக் பாஸ் சீசன் 7 கிளைமேக்ஸ் வந்து கம்மிங் இந்த நாளையோட நாளான்னைக்கோட முடிய போகுது இல்லையா? ஸோ அதை தொடர்ந்து பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் வருது. ஸோ அதனால் ஒரு வீக்குக்கு மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சிறகடிக்க ஆசையுடைய 1 ஹவர் டெலிகாஸ்ட் வந்து வரப்போகுது. ஸோ 9 to 10 வந்து இப்போதைக்கு இது பண்ணுறாங்க. ஸோ அதை தொடர்ந்து 10 ஓ கிளாக் வந்துட்டு நீ நான் காதல் சீரியல் வந்துட்டு மதியத்திலிருந்து வந்து பிரைம் டைமுக்கு வருது. இது வந்து அஃபீஷியல் அப்டேட். ஸோ வர புதன்கிழமையிலேருந்து இதுக்கப்புறம் எவ்ரி மண்டே டு ஃப்ரைடே, ஓகேங்களா, 10 ஓ கிளாக் வந்து நீ நான் காதல் சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆகும். ஸோ அதை தொடர்ந்து அப்போ நான் பிரைம் டைமில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, 2:30 to 3:30 வந்து பொன்னி சீரியலுடைய 1 ஹவர் எபிசோட். ஸோ மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் 4 நாள் மட்டும் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அதை தொடர்ந்து ஜனவரி 22ஆம் தேதியிலிருந்து ஒரு அஃபிஷியல் டைமிங் என்ன அப்படின்னா, 2:30க்கு வந்து பொன்னி சீரியலும், 3 ஓ கிளாக் வந்துட்டு தங்கமகள் சீரியல் இருக்கு இல்லையா, நம்ம அஸ்வினி அவங்களுடைய சீரியல் வந்து லான்ச் ஆக போகுது. ஸோ அதை தொடர்ந்து பிரைம் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா 9:30க்கு வந்து சின்ன மருமகள் சீரியலும், 10 ஓ கிளாக் வந்துட்டு நீ நான் காதல் சீரியலும், 10:30க்கு வந்துட்டு ஏதாச்சும் ஒரு சீரியலுடைய ரிப்பீட் வரும், பிரைம் டைம் சீரியலுடைய ரிப்பீட் வரும் அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அது வந்துட்டு மகாநதி சீரியலுடைய ரிப்பீட்டாக இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ இதுதான் இப்போதைக்கு விஜய் டிவியில் நடக்க இருக்கிற ஒரு பெரிய டைம் சேஞ்சஸ். இதில் வந்து ஒரு சில ஃபேன்ஸ்க்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கும். ஏன்னா சக்திவேல் சீரியல் வந்துட்டு பிரைம் டைமுக்கு மூவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட்ஸ் வந்து ஸ்டார்டிங்கில் கிடைச்சிது. பட் இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து டிஆர்பியில் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை அப்படின்ற சில ரீசன்ஸ்னால சக்திவேல் வேண்டாம்பா, இப்போதைக்கு வந்து நான் பிரைம்லேயே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஹோல்ட் பண்ணிட்டாங்க போல. நீ நான் காதல் வந்துட்டு இப்போ நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணது நான் பிரைம் டைமில். ஏன்னா 2+ ரேட்டிங்ஸ் வந்து டே வைஸ் ரேட்டிங்ஸில் லான்ச் ஆகி இப்போ வந்துட்டு 4+ ரேட்டிங்ஸ் கிட்டவே வந்தாச்சு அவங்க டே வைஸில் அச்சீவ் பண்ணுற அளவுக்கு. ஸோ அதனால் நல்ல ஒரு பாப்புலர் ஆடியன்ஸ் இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்டோரி. ஸோ தெலுங்குலையுமே ஒரு நல்ல சீரியல், நல்ல சக்ஸஸான ஒரு சீரியல். ஸோ இந்த ரீசன்ஸ் எல்லாம் கணக்கில் வச்சு 10 ஓ கிளாக் ஸ்லாட் வந்து நீ நான் காதலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இனிமே வந்து நல்லா கொண்டு போவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ சின்ன மருமகள் சீரியலுமே டேரக்டர் பேசினப்போ நல்ல ஒரு ஸ்டோரியோட தான் வந்துட்டு இருக்கும். இது வந்து ஒரிஜினல் ஸ்டோரி. ஸோ 9:30 ஸ்லாட்டில் தான் லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஒரு பெரிய காஸ்ட் அண்ட் க்ரூவோட அவங்களும் வராங்க. ஸோ சிறகடிக்க ஆசையுடைய 1 ஹவர் எபிசோட்ஸ் வந்து கண்டிப்பாக சின்ன மருமகள் சீரியலுக்கு வந்து நல்ல ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ தொடர்ந்து நீ நான் காதல் சீரியலுக்குமே நல்ல ஒரு பூஸ்டப்பாக நெக்ஸ்ட் வீக்கே இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இந்த டைம் சேஞ்ச் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் நடுவில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2 உடைய டைம் சேஞ்ச் பண்ணியிருக்கலாம். பட் ஸ்டில் இன்னும் பண்ணாமல் இருக்காங்க. ஏன்னா ஜி சைட்லுமே நிறைய ஒரு டைம் சேஞ்ச் கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ PS2 என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. குளோபல் வில்லேஜஸ்க்கான சீரியலுக்கான காஸ்டிங் ஒர்க்குமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் கேள்விப்பட்டேன். ஸோ ஜிவி சீரியல் சீக்கிரமாக அதை ரீப்ளேஸ் பண்ணிடும் அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸும் இருக்குது. ஸோ இனிமே வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த டைம் சேஞ்ச் பற்றி உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ அடுத்த இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.